ஆன்மீகத்தில் தொழுகை மற்றும் ஜக்காத்து, நோன்பு நோற்றல், இன்ன பிற அமல்கள் செய்வதன் மூலம் நாம் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். Allah வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த அமல்களை செய்திருந்தாலும் சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொல்றார். சஹாபாக்கள் கேட்கிற யார சொல்லா, நீங்களுமான்னு கேட்கறாங்க. ஆமா, நானும் தான். Allah வின் கருணை மூலமாக தான் சொர்க்கம் செல்ல முடியும். அப்போ அந்த ஆன்மீகத்தில் நாம் சரியாக இருந்தாலும், தொழுகையில் நம்ம நோன்பு நோற்றில் இந்த அமல்களில் நாம் சரியாக இருந்தாலும், நடைமுறை வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் நம்மளுடைய ஆன்மீகத்தில் செய்யக்கூடிய அமல்களை அழித்து நம்மளுடைய பாவத்தின் தீமையின் எண்ணிக்கையை அதிகரித்து நம்மை நரகத்தில் கொண்டு செல்வதற்கு முக்கிய காரணிகளாக அமைந்து விடுகிறது. என்னவெல்லாம் என்று சொன்னால், நாம் எதையெல்லாம் நடைமுறை வாழ்வில் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், எந்த தவறுகளை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், முதலில் எடுத்துக்கொண்டால் பொய், அவதூறு பேசுவது, கோல் சொல்வது, புறம் பேசுவது, அமானிதத்தை பேணுவது கிடையாது, வட்டியை உண்பது, விபச்சாரம், இப்படிப்பட்ட நடைமுறை வாழ்க்கையில் இவ்வளவு இப்படிப்பட்ட சம்பவங்கள், இந்த மாதிரி காரியங்களை மனிதரால் இருக்கக்கூடியவர்கள் நாம் செய்யக்கூடியவராக இருக்கிறோம். பெரும்பான்மையினர்கள் பொய் பேசுவது சர்வ சாதாரணமாக ஆகிவிடுகிறது. உதாரணத்துக்கு போன்ல இருந்துகிட்டு எங்க இருக்க உடம்புல இருப்பான், நான் மெட்ராஸ் போயிட்டாங்க. சாதாரண ஒரு சின்ன ஒரு போன்ல ஒரு எங்க இருக்கான்னு கேட்டது கூட நாம் பொய் சொல்லக்கூடியவராக தான் இருக்கும். இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நம்மளுடைய அமல்களை அழித்து விடுகிறது. ஏன்னா நம்மளுடைய அமல்களை சோதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஈமான் எப்படி இருப்பது என்று சொன்னால் ஜும்மாவுடைய நாளில் தெரிந்துவிடும். பெரும்பான்மையான இடங்களில் இந்த பயான் பண்ண போறவங்களா இவங்க தான் பள்ளிவாசலையே திறக்கக்கூடிய காலம் இப்படிதான் இருக்குது. நிறைய இடத்துல அப்படிதான். இந்த ஜும்மா பயானுக்காக போறவங்க தாய்க்கள் தான் பள்ளிவாசலையே திறக்கிறாங்க. நிறைய இடத்துல ஜும்மா குத்துபா ஆரம்பிச்சு ஓதிக்கும் போதுதான், பயான் சொற்பொழிவு நடக்கும் போதுதான் நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு உள்ளேயே நுழையக்கூடியவர்களாக இருக்கிறார். இப்படிதான் நம்மளுடைய ஈமான் இருக்கிறது. இதே நேரத்தில் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் உள்ள செயல்பாடுகள் இவை அனைத்தும் நம்மிடம் இருக்குமே என்று சொன்னால் இவை அனைத்தும் அந்த அமல்களை அழகாக அழித்துவிட முக்கிய காரணமாக அமைந்துவிடும்.